அறிவை அறிவால் அறிய பழகுவோம். பொதுவாக அறிவுத்திறனை ஐவகையாக பிரிக்கலாம். அவை இயற்கை அறிவு, நுண்மான் நுழைபுலன் அறிவு, தேர்ந்த அறிவு, மெய்யறிவு, உள்ளுணர்வு அறிவு. இயற்கை அறிவு. இயற்கையின் வளமான இருப்புகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப தனது தேவைகளை முறைப்படுத்திக் கொள்கின்ற அறிவு. நுண்மான் நுழைபுலன் அறிவு. விளைவை கணித்த விழிப்பில் முயற்சியோடும் சிந்தனையோடும் செயல்புரிகின்ற பண்பாய் வளருவதே நுண்மான் நுழைபுலன் அறிவு. தேர்ந்த அறிவு. தனது அனுபவத்தாலும் பிறர் சொல் மற்றும் நூல் வாயிலாகவும் வளர்த்து கொள்ளும் அறிவே தேர்ந்த அறிவாகும். மெய்யறிவு. இயற்கை முதல் எண்ணங்கள் வரை, அணு முதல் அண்டங்கள் வரை அனைத்தையும் தொகுத்துணரும் பேரறிவே மெய்யறிவாகும். உள்ளுணர்வு அறிவு. முன் அனுபவத்தோடு தெளிவு, விழிப்பு நிலை, சிந்தனை இவை கூடுகின்ற போது அறிவு பெறுகின்ற உயர் திறனே உள்ளுணர்வு அறிவு ஆகும்.